السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى نبينا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم فتنقلبوا خاسرين. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த சிறப்பான இரவிலே இறுதி நபியின் இறுதி பயணம் என்கிற தலைப்பின் கீழ் பேச வேண்டும் என்று வேண்டப்பட்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் குறிப்பிட்ட நேரத்திற்குள் இது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய நபிமொழிகளை, வரலாற்று குறிப்புகளை வைத்து இன்ஷா அல்லாஹ் நபி அவர்களின் கடைசி நாட்களின் நிலைமைகள் எப்படி இருந்தது, கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி நேரத்திலே தன்னுடைய உம்மத்துக்கு செய்த வசியத்துகள் என்ன, அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதை தெரிந்து இன்ஷா அல்லாஹ் நபி அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக எவ்வளவு தியாகத்தை மேற்கொண்டார்கள், நமக்கு அவர்கள் சொன்ன வசியத்துகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோமா, அதே போல் நபி அவர்களுடைய மரணத்தின் போது நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் என்ன என்ப விஷயங்களை பற்றி பார்ப்போம். உண்மையில் நபி அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், உங்களை இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாகவே அன்றி நாம் அனுப்பவில்லை என்று சொல்கிறான். நபி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு பெரும் அருட்கொடை. அதே போன்று அவர்கள் மரணித்தது இந்த உலகத்துக்கு ஏற்பட்ட ஒரு பாரிய ஒரு சோதனை. நபி அவர்கள் அந்த இறந்த போது சஹாபாக்கள் துடித்து விட்டார்கள். ஒன்றும் அறியாது அவர்களுடைய வாழ்க்கை அந்த காலத்தில் இருந்தது அப்படிங்கிற சரித்திரங்களை ஹதீதுகளை பார்க்கும்போது நபி அவர்களுடைய மரணம் இந்த உம்மத்துக்கு ஒரு பெரிய சோதனையிலும் சோதனை.
அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமுல் ஃபீல் யானை படையெடுத்த வருடம் பிறக்கிறார்கள். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 63 வயதிலே மதீனாவில், மக்காவில் பிறந்து மதீனாவில் அவர்களுடைய 63வது வயதிலே மரணிக்கிறார்கள். ரபீல் அவ்வல் மாதம் ஹிஜ்ரி 11 திங்கட்கிழமை. நபி அவர்கள் பிறந்த தேதியில் பெரிய வரலாற்று குறிப்பில் பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதே போல இறந்த தேதியிலும் அறிஞர்கள் மத்தியிலே 12 ரபீல் அவ்வல் என்பது பிரபல்யமாக இருந்தாலும் இன்னும் சில அறிஞர்களிடத்திலே நபி அவர்கள் மரணித்தது 12ஆம் தேதி என்பதில் கருத்து வேறுபாடு பட்டிருக்கிறார்கள். அதிகமானவர்களுடைய கருத்து 12 என்பது. சில அறிஞர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10ஆம் ஹிஜ்ரி ஆண்டின் ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். நபி அவர்கள் ஹஜ்ஜுடைய அந்த அரஃபாவுடைய தினம், துல்ஹஜ் மாதத்தின் அரஃபாவுடைய தினம் வெள்ளிக்கிழமை பிறை 9. இதில் யாருக்கும் கருத்து முரண்பாடு இல்லை. இந்த அரஃபா தினம் நிச்சயமாக பிறை 9, அது வெள்ளிக்கிழமையாக இருந்தது என்பதும் ஊர்ஜிதமான தகவல். நபி அவர்கள் 12இல் ரபீல் அவல் 12ஆம் தேதி மரணிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்லாங்கண்டா, நீங்க வந்து அதாவது துல்ஹஜ் மாதம் ஹிஜ்ரி 10 வெள்ளிக்கிழமை பிறை 9, இதை கணக்கு வச்சுக்கொள்ளுங்க. அதிகபட்சமாக அரபு கலண்டர் 29 30 மாறி மாறி வரும். ஒரு மாதம் 29 முடிந்தால் அடுத்த மாதம் 30 இல்லை. அதிகபட்சமாக தொடர்ந்து 29 29 அல்லது 30 30 வருவது மிக அரிது. அப்படித்தான் ஒரு பேச்சுக்கு துல்ஹஜ் மாதம் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு 29 முடிந்ததாக வைத்துக் கொள்வோம். அடுத்தது முஹர்ரம், அதுவும் 29, சஃபர் அதுவும் 29 என்று வைத்துக் கொண்டாலும், அல்லது இந்த 3 மாதங்களும் 30 முடிந்ததாக வைத்துக் கொண்டாலும், அல்லது 29 30 என்று மாறி மாறி வந்தாலும், நபி அவர்களுடைய அந்த துல்ஹஜ் 9ஆம் தேதியில நீங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபீல் அவல் மாதம் மரணிச்சாங்க, திங்கட்கிழமை மரணிச்சாங்க.
ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை ஹிஜ்ரி 11. இதுலேயும் இந்த மாற்று கருத்து இல்லை. 12ஆம் தேதி என்பதை இல்லை, அது 12ஆம் தேதி நபி அவங்க மரணிக்கல என்று சொல்லக்கூடிய அறிஞருடைய கருத்து என்னண்டா, இந்த துல்ஹஜ் மாதம் அரபாவுடைய தினம் 9ஆம் தேதி, அது வெள்ளிக்கிழமை, 9ஆம் தேதி அது வெள்ளிக்கிழமை எங்கிறத பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு திங்கட்கிழமை என்பது 12 வராது. நீங்கள் வேண்டாம் அது ஒரு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இது ஒரு தகவலுக்காக சொல்கிறேன், இதில் நம்ம ஒரு பிரச்சனை இல்லை, தகவலுக்காக இந்த செய்தியை சொல்கிறேன். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 63 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அதிலே 40 ஆண்டுகள் அவர்கள் நபி இல்லை, நபியாக அல்லாஹ் அவர்களை அறிவிக்கவில்லை. 40வது வயதில் அவர்கள் நபியாக அறிவிக்கப்படுகிறார்கள் அல்லாஹ்வின் மூலமாக. 40ஆம் வயதிலிருந்து 63 வயது வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி என்பதை பிரகடனப்படுத்தி அந்த 23 ஆண்டுகளில் 13 ஆண்டுகள் மக்காவிலும் 10 ஆண்டுகள் மதீனாவிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்க. இந்த 23 வருட வாழ்க்கையிலே எப்ப தன்னை நபி என்று சொன்னார்களோ அன்றையிலிருந்து நபி அவர்களுக்கு எதிர்ப்பு ஆரம்பித்தது. நபி அவர்கள் மீது அவதூறுகள், நபி அவர்களை வசைபாடுவது, நபி அவர்களை கொல்ல முயற்சிப்பது போன்ற பல கட்டங்களை எல்லாம் கடந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைத்து இந்த இஸ்லாம் முழுமையடைந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய உயிரை கைப்பற்றினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஃபர் மாதம், அதாவது ஹிஜ்ரி 11 சஃபர் மாதம் 29ஆம் தேதி, 29ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கியா, இன்னும் நாம் ஜன்னத்து பக்கி என்று சொல்லும் இல்லையா, இந்த பக்கி எதுக்கு சொல்லுது? பக்கி என்று சொல்வது அல்லது பக்கியுல் கர்கத் என்று சொல்லுவாங்க. அந்த மையவாடியிலே அதை பற்றி விளக்குன்னு சொன்னால் நம்முடைய நேரம் போதாதுங்கிறதுக்காக அதை கடந்து செல்கிறேன். இப்போது நாம் பொதுவாக பிரபல்யமாக சொல்லப்படக்கூடிய அந்த மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மையவாடி, அதனுடைய சரியான பேர் என்ன? அல் பக்கி அல்லது அல் பக்கி, பக்கியுல் கர்கத். பிரபல்யமாக இப்ப ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லப்படுகிறது. இந்த மையவாடியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்கிறார்கள்.
அந்த ஜனாசாவிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீடு திரும்பி வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தலைவலி ஆரம்பிக்கிறது. இதுதான் நபி அவர்களுடைய கடைசி காலத்தில் மரணத்துக்கு முன்னால் ஏற்பட்ட நோய். கிட்டத்தட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 அல்லது 16 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாக இருந்திருக்கிறாங்க. இந்த நோயிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 நாட்கள் மக்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். இந்த கடைசியாக நபி அவர்களுக்கு இந்த நோய் ஆரம்பித்து 13 அல்லது 16 நாட்கள் நோயாக இருந்தார்கள். அதில் 10 நாட்கள் 11 நாட்கள் நபி அவர்கள் அந்த நோயோடு தொழிச்சாங்க சஹாபாக்களுக்கு. கடைசி வாரமாக நபி அவர்களுடைய அந்த கடைசி வாரம் பற்றிய தகவல்களை நாம் இப்போ இந்த வகுப்பிலே பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் அதிகரிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க, நாளைக்கு நான் எந்த மனைவியுடைய வீட்டில் தங்குவது, நாளைக்கு எந்த மனைவியுடைய வீட்டிலே தங்குவது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் தங்குவதை ரசூலுல்லாஹ் விரும்புகிறாங்க. இதை தெரிந்து கொண்ட அவர்களுடைய மனைவிமார்கள் நீங்கள் விரும்பிய வீட்டிலே தங்கலாம் என்று அவர்களுக்கு அனுமதி கொடுத்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் தான் தங்கியிருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுக்கு முஅவ்விதாத்துகள், பாதுகாப்பு தேடக்கூடிய பிரார்த்தனைகள், சூறாக்களை ஓதி நபி அவங்களுடைய கையில் ஊதி அவங்களுடைய கையை வைத்து நபி அவங்களுடைய உடலில் தடவுவாங்க. ஏன்னா நபி அவங்களுடைய உடல் கை அதில் உள்ள பரக்கத்து, அதற்காக. மரணிப்பதற்கு 5 நாட்களுக்கு முன்பு, மரணிப்பதற்கு 5 நாட்களுக்கு முன், இது ஒரு புதன்கிழமை, இந்த நாளில் நடந்த சில நபி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது 5 நாட்களுக்கு முன்னால், இது இந்த வரலாற்று செய்தியை நான் இந்த செய்தியை குறிப்பிட்டு சொல்றேன். நான் உங்களுக்கு முன்னால் சொன்னது போல பிறை 12 தான் நபி அவங்க மரணித்தார்களா என்பதில் அதிகபட்சமான அறிஞர்கள் 12 தான் சொல்லாங்க. இன்னும் ஒரு சில அறிஞர்கள் இந்த கருத்தை வைக்கிறார்கள். இது ஒரு செய்திக்காக சொல்லியிருக்கிறேன், அது நாம் யாரும் கருத்து முரண்பட தேவையில்லை, ஒரு செய்தியை நாம் விளங்கிக் கொள்வதற்காக. இப்போ நான் சொல்வது இந்த வரலாற்று செய்தியை சொல்லக்கூடிய அந்த செய்தியில் வந்த செய்தியை வைத்து சொல்கிறேன். 5 நாட்களுக்கு முன்னால் புதன்கிழமை நபி அவர்களுடைய அதாவது உடலில் இருக்கக்கூடிய வெக்கை, அதாவது சூடு அதிகரிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான நோவு ஏற்படுகிறது. நபி அவர்கள் அவங்களுடைய நோய் அதிகரிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிணறுகளிலிருந்து தண்ணீரை கொண்டு வாங்க, கொண்டு வந்து